மாநில மொழிகளுக்கு நடுவண் அரசு முக்கியத்துவம் அளிக்கிறது என நடுவண் உள்துறை அமைச்சர் amit shah தெரிவித்துள்ளார். ராணிப்பேட்டையில் நடுவண் தொழில் பாதுகாப்பு படையின் ஐம்பத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் உள்துறை அமைச்சர் amit shah பங்கேற்றார். அப்போது தொழில் பாதுகாப்பு படை தின அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய amit shah, ஒவ்வொரு மாநில மொழிக்கும் நடுவண் அரசு முக்கியத்துவம் அளித்து வருகிறது என்றார். பிரதமர் மோடி வந்த பிறகுதான் நடுவண் பாதுகாப்பு படை தேர்வு தமிழ் உள்ளிட்ட மாநில மொழிகளில் எழுத முடிகிறது என்ற அவர், மருத்துவம், பொறியியல் உள்ளிட்ட படிப்புகளை மாநில மொழிகளில் படிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கூறினார். பிரதமர் மோடி தமிழுக்கும் அதன் பாரம்பரியத்திற்கும் முக்கியத்துவம் தருகிறார் என்றும், தமிழகத்தின் வளமான கலாச்சாரம் இந்திய பாரம்பரியத்தை வலுப்படுத்தி உள்ளது என்றும் கூறினார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை வல்லரசாக மாற்ற பிரதமர் மோடி சபதம் செய்துள்ளார் என்றும், இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் இந்தியாவை உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்ற மோடி நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்த இலக்குகளை அடைவதற்கு நடுவண் தொழில் பாதுகாப்பு படை பெரிதும் பங்களிக்கிறது என்றும் amit shah தெரிவித்தார்.